அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடைய என்றும் உரிய பிறருக்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. இன்று ஒரு கதை படித்தது தான், ஆனால் மனதை தைத்தது. கேட்ட கதை தான் என்றாலும் அதை ஆசையாக சொல்ல. இரண்டு சாதுக்கள், அதாவது உலகில் அவ்வப்போது தெய்வங்கள் அவதாரம் எடுத்து வரும். சில நேரங்களில் மனிதர்களே தெய்வம் மாதிரி மாறுவர். அத்தகைய சிறந்த சாதுவை தான் ரெண்டு பார்க்க போகிறோம். அவந்தி அப்படிங்கிறவர் பரம ஏழை, ஆனால் அவர் நல்லவர், நல்ல எல்லாருக்கும் அவரை பிடிக்கும், நல்ல வழியை காமிப்பார். வந்து அவர் வணங்கி ஆசி பெற்று செல்லுவாங்க ஊர் மக்கள் எல்லாம். அப்படி இருந்தார். அப்போ ஒரு திருடன் அவர் குடிசைக்குள்ளே போயிட்டான். குடிசைக்குள்ளே போனவுடனே இவர் டபக்குன்னு ஒரு காலி பானை இருந்திருக்கு, அந்த பானைக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டார். அவன் சுற்றி முற்றி பார்த்தான், ஒன்றும் திருடுறதுக்கு ஒன்றுமே இல்லை. கோபம் வந்துச்சு. சரி, ஒரு டம்ளர் தண்ணினாலும் குடிப்போம், கோபம் ஒன்றும் இல்லை, என்ன மனுஷன் அப்படி சொல்லிட்டு தண்ணி கொடுப்போன்னு பானையை திறந்தானா உள்ள அந்த யோகி இருக்கார். அவன், ஐயா உங்களை ஊரே பாராட்டுது, வந்து வணங்குது, நீங்கள் என்னைய பார்த்து இப்படி பானைக்குள்ளே ஒளிஞ்சிருக்கீங்களேன்னு கேட்டான். உடனே பானையை விட்டு வெளியே வந்தவர், நான் உன்னை கண்டு பயந்து பானைக்குள்ளே ஒளியலப்பா, நீ உனக்கு தேடி வந்தது இங்கே ஒன்றுமே இல்லையே, இப்படி ஒருவனுக்கு ஒன்றும் கிடைக்காத மாதிரி நம்ம இருக்கோமே, ஒன்று கூட ஒரு ஆளுக்கு கொடுக்க முடியாத லெவலில் இருக்கோமேன்னு நினச்சி நான் வெக்கப்பட்டு உள்ளே ஒளிஞ்சேன்னு சொன்னாராம். அப்போது அவர் குணம் பார்த்துக்கோங்க, அடுத்த ஆளுக்கு கொடுக்க முடியலையே, கையில் ஒன்றும் இல்லையே, வேதனைப்பட்டு நான் உள்ளே ஒளிஞ்சிருக்கேன், அப்போ அவமானப்பட்டு உள்ளே ஒளிஞ்சு இருக்கேன்னு சொன்னோடனே எனக்கு ஒரு இதாக தான் ஆயிடுச்சு. சரின்னுட்டு அவன் அவனை நினச்சி வெக்கப்பட்டுக்கிட்டான். இப்படி இருக்கிற உலகத்தில் நம்ம இப்படி கேவலமான தொழிலை செய்கிறோமே அப்படின்னு நினச்சான். பிறகு கொஞ்சம் தூரம் போய் அடுத்தும் ஒரு இதுக்குள்ளே போனேன். அந்த குடிசையில் என்னன்னா ஒரு சாது விளக்க பொருத்திக்கிட்டு நடுச்சாமம். ஆனால் அவர் விளக்க பொருத்திக்கிட்டு இருக்கார். என்ன இந்த மனுஷன் நடுச்சாமத்துலேயும் இப்படி உக்காந்துக்கிட்டு இருக்காரு, என்னத்தை தேடுறதுன்னு நினச்சிட்டு அவன் பாட்டுக்கு உள்ளே போனான். அங்கே சுற்றி முற்றி பார்த்தான். அங்கேயும் ஒரு பொருள் இல்லை. அப்பையும் அவனுக்கு கோபம் வந்துச்சு. அந்த உடனே இவர் அந்த விளக்கை எடுத்து அவன் கையில் கொடுத்தார். கையில் கொடுத்துட்டு அவரும் சுற்றி முற்றி பார்க்குறாரு, அவனுக்கு என்ன கொடுக்குறதுன்னு. விளக்க அவன் கையில் கொடுத்துட்டு, என் வீட்டுக்குள்ளே என்ன இருக்குது அவனுக்கு கொடுக்க அப்படின்னு தவிக்கும் பொழுது அந்த இவரை வணங்குறதுக்காக வந்து இது பண்ணுவாங்களே பக்தர்கள், அவங்க கொடுத்த காணிக்கையை ஒரு இதில் போட்டு வச்சுருக்கிறார். அதை எடுத்துகிட்டு வந்து இந்தா அப்படின்னு கையில் கொடுத்தாரு. கொடுத்தா வெளியே வாச வரைக்கும் போய் அவனை வழி அனுப்புனார். அப்பையும் குளிருது. அப்போது குளிரோடல்ல இவன் போகிறான்னுட்டு தான் போத்தி இருந்த அந்த கம்பளியை கொண்டு வந்து அவனுக்கு போர்த்தி விட்டு, பத்திரமா போப்பா, ஆனால் இன்னும் ஒரு நாளைக்கு நீ வா, வரும் பொழுது எனக்கு முன்னக்கூடியே சொல்லிரு, நான் இன்னைக்கு வாரேன்னு சொல்லு, நான் உனக்கு வேணுங்கிறத வாங்கி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். பாருங்கள் எப்படி மனுஷர்கள் எப்படியெல்லாம் இருக்காங்கன்னு. நீ இன்னொரு நாளைக்கு வாப்பா, வரும்பொழுது சொல்லிட்டு வா, உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் நான் ரெடியாக எடுத்து வைக்கேன் அப்படின்னு சொன்னார். அவன் ஃபுல்லும் மாறிட்டான், அவ்வளோதானே. அப்போ தெருவில் போய்கிட்டு இருக்கான், போலீஸு பிடிச்சிருச்சு. பிடிச்சி இவன் திருடன்ல, பயங்கர திருடன்னு ஜெயிலில் போட்டு வழக்கு நடக்குது. அந்நேரம் அந்த சாதுவை கூப்பிட்டாங்க, போனார். இவன் திருடலை, நான் தான் அவனுக்கு விரும்பி கொடுத்தேன். கொடுத்ததோடு இல்லாமல் இன்னொரு நாளைக்கு வாப்பான்னு சொல்லியிருக்கேன், அவன் திருடலைன்னு சொல்லிட்டார்.
சரின்னு வழக்கை விடுதலை பண்ணிட்டாங்க. அவன் விடுதலை அடைஞ்ச உடனே அவன் எவ்வளவு நாளோ சிறையில் போட்டு அப்புறம் அது விடுதலை அடைஞ்ச உடனே நேரம் அந்த சாதுவை போய் பார்த்தான். காலில் விழுந்தான், பணிந்தான். நான் ரொம்ப காலத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இனி இருக்கிற கொஞ்ச காலத்தில் உங்கள் கூட இருந்து கழிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கேயே தங்கிட்டான். ஆக அடுத்து ஒரு சாது உருவாகிட்டார். அந்த இடம் வந்து 2 சாதுக்கள் உள்ள புனித பூமியாக ஆயிருச்சு. அப்போது பார்த்துக்கோங்க, இத்தனைக்கும் ஒன்றும் பொருள், அதாவது சொல்லிக்கொள்ள அளவுக்கு பொண்ணோ பொருளோ எதுவுமே இல்லை, வெறும் ஆளுக தான். அப்படி இருந்தாலும் அந்த குணத்தினால உயர்வான லெவலில், தெய்வத்துக்கு ஈடான லெவலில் இருக்காங்கல்ல, அது எவ்வளவோ பெருமை வாய்ந்தது. ஒரு மனுஷரை திருத்துறோங்கிறது ஒன்றும் இல்லை. அவன் பயங்கர திருடனா தெய்வ நிலைக்கு உயர்த்திடுறாங்களே, இதுக்கு எங்கே இது இருக்குது? ஆக அவங்க கிரேட்டாக தெரிஞ்சாங்க. இது கேட்ட கதை தான். ஆனால் சந்தோஷத்தில் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். நன்றி நேயர்களே.